Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா என்ஆர்டி சம்மந்தமாக தான். என்ஆர்டி ஐடி கார்டு எடுக்கிறது சரி, இன்சூரன்ஸ் அப்ளை பண்ணுறது எல்லாமே நம்ம தகவல்கள் ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து வரக்கூடிய தகவலை போட்டுட்டு இருக்கோம். எப்படி அப்ளை பண்ணுறது போட்டுட்டு இருக்கோம், நாம பண்ணி கொடுத்துட்டும் இருக்கோம். இது உங்க எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சதுதான். அதுக்கு உண்டான கான்டாக்ட் நம்பர் நான் தனியாகவே நான் உங்களை கான்டாக்ட் பண்ண சொல்லி நம்பர் கொடுத்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இதில் நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இலவசமாக மூணு மாதம் டைம் கொடுத்துருந்தாங்கல்ல கவர்மெண்ட்டு, அந்த டைமிங் வந்து நேத்தோட முடிஞ்சு நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து ஆரம்பிச்சிருச்சு. ஆகஸ்ட் பதினஞ்சுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு இரநூறுபா பே பண்ணாதான், சிஸ்டத்தில் பே பண்ணாதான் கவர்மெண்ட்டுக்கு நம்ம கார்டுக்கே அப்ளை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்துருச்சு. அதில் வந்து நீங்கள் அந்த இதில் போயிட்டு எல்லாமே கடைசியில் லாஸ்ட்டில் சப்மிட் கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி ஓகே அப்படின்ற மாதிரி வரும், டேட்டாவெல்லாம் சேவ் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா சப்மிட் கொடுத்ததோட பக்கத்தில் பே நவுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்து பே இரநூ பேன்னு கொடுத்தோம் அப்படின்னா இரநூறுபா கட்ட சொல்லுவோம். இரநூறுபா கட்டினதோட திரும்ப அடுத்த பேஜுக்கு போயிட்டு கன்வீனியன்ஸ் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு சம்திங் பைசா அந்த மாதிரி போட்டு இரநூறுபா தொண்ணூற்றி நாலு பைசா கட்டி தான் நாம வந்து கார்டு ஓப்பன் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்ஷனுக்கு வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு மெயில் வந்ததுக்கப்புறம் கார்டு எப்போ அப்ரூவல் ஆகுதோ கார்டு வரும். அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் அப்ளை பண்ணணும். இது வேற ப்ராசஸ். இதுல இன்னொரு விஷயம் நான் சொல்ல வந்தது என்னென்ன அப்படின்னா, கார்டு அப்ளை பண்ண நினைக்கிறவங்க இங்கேயும் சரி வெளியில இருந்தும் கான்டாக்ட் பண்றீங்க. கான்டாக்ட் பண்ணக்கூடிய நபர்கள் வந்து கண்டிப்பா நான் வந்து நீங்க கால்ஸ் பண்ண வேணாம், மெசேஜ் போடுங்க. நான் ஒவ்வொரு மெசேஜா பார்த்துட்டு அதுக்கு ரிப்ளை கொடுத்துட்டு தான் இருக்கேன். அது ஓகே, நீங்க பேமெண்ட் கொடுக்கறதுக்கு ஓகே அப்படின்ற பட்சத்துல என்ன ஆப்ஷன்ல கொடுக்குறீங்க, இங்கே கொடுக்குறீங்களா அல்லது ஊர்ல கொடுக்குறீங்களா அப்படின்றத ஓகே பண்ணதுக்கு அப்புறம் நீங்க டாக்குமெண்ட் அனுப்ப சொல்லி நான் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க கால்ஸ் நான் ஒரு இது ஒருவேளை உங்க மெசேஜை பார்த்து பதில் சொல்லலை அப்படின்னாலும் மெசேஜ் இருக்கும்போது நான் கண்டிப்பா பார்த்துட்டு ஒவ்வொரு ஒன் பை ஒன்னா ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன். திரும்ப திரும்ப யாரும் கால் பண்ண வேணாம். நீங்க மெசேஜ் மட்டும் போட்டா போதும், கண்டிப்பா அதுக்கு நான் ரிப்ளை கொடுப்பேன். அதே மாதிரி நான் போட்ட வீடியோக்களை பார்த்து நீங்களே சொந்தமா பண்ண முடியும் அப்படின்னா பண்ணிக்கோங்க. பண்ண முடியாதவங்க தாராளமா நான் ஸ்க்ரீன்ல கொடுக்குற நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். எப்போ வேணாலும் நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். ஆனா நான் ஈவினிங் ஆறு மணிலேருந்து பத்து மணிக்குள்ள இந்த மெசேஜஸ்லாம் பார்த்துட்டு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அதனால கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. எனக்கு இப்போ வந்து இந்த இது பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்ல வந்து சரியா வீடியோஸ் கூட போட முடியல. அதுவே எனக்கு சரியான தகவல், இந்த தகவல்லாம் முன்னாடியே நான் சொல்ல நினைச்சது கூட என்னால் போட முடியல. அந்த அளவுக்கு கால்ஸு மெசேஜஸ்லாம் வந்துட்டே தான் இருக்கு. எல்லாருக்கும் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன். நம்ம வந்து நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு ஃபேவராக பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களோட மெசேஜ்களுக்காக நான் ரிப்ளை பண்ணலை அப்படின்னா கொஞ்சம் பொறுங்க, நான் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு உங்களுக்கு நல்ல முறையில் பண்ணித்தரேன். அடுத்து அதே மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க, பேரில் மிஸ்டேக் ஆகிடுச்சு, spelling mistake, date of birth mistake பண்ணிட்டேன், மொபைல் நம்பர் மிஸ்டேக் பண்ணிட்டேன்ட்டு. இந்த இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா கரெக்ஷன் பண்ணுறதுக்கு உண்டான ஆப்ஷன்ஸ் இப்போ இல்லை. அட்ரஸில் மட்டும் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா நம்ம இன்சூரன்ஸ் போடும்போது சிஸ்டத்தில் பண்ணிக்கலாம். ஆனால் கார்டில் மாறி வராது. அது எப்போ மூணு வருஷம் கழிச்சு ரினியூவல் பண்ணுறீங்களோ அப்போ தான் அது மாறும். ஸோ இந்த பேர், டேட் ஆஃப் பர்த் இதில் மிஸ்டேக் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கஸ்டமர் சப்போர்ட்டுக்கு தான் நீங்கள் இது பண்ணணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா என்ஆர்டி கொயரிஸ் அப்படின்ற மெயில் ஐடிக்கு உங்களுடைய அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது, என்ன தப்பு பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் எல்லா இன்ஃபர்மேஷனையும் எழுதி அனுப்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ரிப்ளை கொடுப்பாங்க. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.